இரட்டை காரணி கோட்பாடு ஸ்பியர்மேன். ஸோ ஸ்பியர்மேன் கருத்தின்படி நுண்ணறிவு இரு காரணிகளால் ஆனது. ஸோ ரெண்டு காரணிகளால் ஆனது. ஒன்று பொது காரணி, இன்னொன்று சிறப்பு காரணி. பொது காரணி அப்படின்றது ஜி ஜென்ரல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறப்பு காரணி அப்படின்றது ஸ்பெஷல் எஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நுண்ணறிவு ஈக்குவல் டு பொது காரணி ப்ளஸ் சிறப்பு காரணி. நுண்ணறிவு ஈக்குவல் டு ஜி ப்ளஸ் எஸ். இந்த ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. யார் சொன்னது அப்படின்னா ஸ்பியர்மேன். உதாரணமாக மின்சக்தி ஒரு பொது காரணியாகும். மின்னடுப்பு, மின்விளக்கு, மின்விசிறி, குளிர்சாதன பெட்டி போன்றவை சிறப்பு காரணியாகும். பல்வேறு செயல்களில் திறமையாக செயல்படும் மாணவர்களிடம் பொது காரணி அதிகம் காணப்படும். ஆனால் அவனது கணிதத்திறன், இசை, கலை, பேச்சாற்றல், விளையாட்டு போன்றவைகளில் ஒன்றில் மிகுந்தும் மற்றவற்றில் குறைந்தும் செயல்படும் மாணவனிடம் சிறப்பு காரணிகளில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும். ஸோ சில பேர்கிட்ட பொது காரணி அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு அந்த சிறப்பு காரணி வந்து கொஞ்சம் ஏதாவது ஒன்றுத்தில் தான் அதிகமாக நல்லாயிருக்கும், மற்றதெல்லாம் குறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லி ஸ்பியர்மேன் சொல்கிறாரு. மாணவர்களிடையே இடைவினை ஏற்படுத்தி கற்பிப்பது ஒரு பொது காரணியாகும். இது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மாணவர்களிடையே இடைவினை ஏற்படுத்தி கற்பிப்பது ஒரு பொது காரணியாகும். குழு செயல்பாடுகள், வேகமாக கற்போரை கொண்டு மெதுவாக கற்போருக்கு கணக்கு அல்லது பிற பாடங்கள் சொல்லித் தருதல், குழுவாக பிரிந்து தங்களுக்குள் மதிப்பீடு செய்து கொள்ளுதல், குழு விவாதம், குழு போட்டிகள் போன்றவை சிறப்பு காரணிகளாகும். ஸோ குழு செயல்பாடு, வேகமாக கற்போரை கொண்டு மெதுவாக கற்போருக்கு கணக்கு அல்லது பிற பாடங்களை சொல்லித்தர சொல்கிறது, குழுவாக பிரிஞ்சு தங்களுக்குள்ள மதிப்பீடு செஞ்சுக்கிறது, குழு விவாதம், குழு போட்டி, இது எல்லாமே சிறப்பு காரணி. இது பார்த்துக்கோங்க, சிறப்பு காரணி. நுண்ணறிவு மிக்க ஆசிரியர் இதனை நன்கு அறிந்து சிறப்பாக கற்பிப்பார். ஸோ நுண்ணறிவு மிக்க ஆசிரியர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் ஈடுபட்டு அந்த மாணவர்களை தேர்ச்சி பெறத்துக்கு அந்த பாடங்களை நடத்துவார். ஸோ குழு செயல்பாடு, வேகமாக கற்போரை கொண்டு மெதுவாக கற்போருக்கு கணக்கு அல்லது பிற பாடங்களுக்கு சொல்லித்தருதல், குழுவாக பிரிந்து தங்களுக்குள் மதிப்பீடு செய்து கொள்ளுதல், குழு விவாதம், குழு போட்டி, இது எல்லாமே எதில் வருது அப்படின்னா சிறப்பு காரணியில் வருது. பார்த்துக்கோங்க, இந்த குழு குழுன்றது வருது எல்லாமே எதில் வருதுன்னா சிறப்பு காரணி, பொது காரணி கிடையாது, சிறப்பு காரணி. அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தர்ஸ்டன் கருத்து. ஸோ நுண்ணறிவு மூணாக பிரிச்சிருக்காருன்னு பார்த்தோம். ஒற்றை காரணி கோட்பாடு, இரட்டை காரணி கோட்பாடு, குழு காரணி கோட்பாடு. மூணாவது தர்ஸ்டன் குழு காரணி கோட்பாடு. ஸோ தர்ஸ்டன் என்ன சொல்கிறார் அப்படின்னா நுண்ணறிவு 7 வகையான அடிப்படை மனத்திறன்களால் ஆனதாகும். இவை ஏழும் தனித்தன்மை கொண்டது. ஒவ்வொன்றும் நுண்ணறிவின் வெவ்வேறு திறன்களை அளப்பவை. ஸோ தர்ஸ்டன் என்ன சொல்கிறாரு, நுண்ணறிவு வந்து 7 வகையான அடிப்படை மனத்திறன்களால், இந்த மனத்திறன்களால் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, மனத்திறன்களால் ஆனது. ஸோ 1 சொல்லாற்றல், சொற்களால் குறிக்கப்படும் பொது கருத்துக்களின் பொருள்களை உணர்ந்து அவற்றை சிந்தனையில் பயன்படுத்தும் திறன். 2 சொல் வேகத்திறன், வேகமாக சொற்களை புரிந்து கொள்ளவும் வெளிப்படுத்தவும் நினைக்கவும் அவற்றை பயன்படுத்தவும் கூடிய ஆற்றல். எண் ஆற்றல், அடிப்படை கணித செயல்களை வேகமாகவும் சரியாகவும் செய்யும் ஆற்றல். இட ஆற்றல், புறவெளியில் உள்ள பொருட்களையும் அவற்றிற்கிடையே உள்ள தொடர்புகளையும் அறியும் ஆற்றல், அது இட ஆற்றலில் வருது. நினைவாற்றல், கருத்துக்கள் நிகழ்வுகளை விரைவில் மனதில் பதிய வைத்து தேவைப்படும் போது மீட்டு கொணரும் ஆற்றல் நினைவாற்றல்.
புலன்காட்சி வேகம், வேகமாகவும் சரியாகவும் தூண்டல்கள் பொருள்களை கண்டறியும் திறன், புலன்காட்சி வேகம் அது. அடுத்தது 7 காரண காரிய தொடர்பு அறிதல். இதனால் இது விளையும், இந்த விளைவுக்கு இதுதான் காரணம் என்பன போன்ற தொடர்பை அறியும் ஆற்றல் காரண காரிய தொடர்பு ஆற்றல். தஸ்டன் பார்த்தீங்கன்னா 7 வகையாக பிரிச்சிருக்காருன்னு சொன்னோம். 1 சொல்லாற்றல், சொல் வேகத்திறன், 3 எண்ணாற்றல், 4 இட ஆற்றல், 5 நினைவாற்றல், 6 புலன் காட்சி வேகம், 7 காரண காரிய தொடர்பு அறிதல்.